நீங்கள் இந்த வீடியோட பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்கலனா மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. Welcome back to my YouTube channel Nobel Tamizha. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலையில் இருக்கிற அரப்பளீஸ்வரர் கோயில் முடிச்சுட்டு இப்போ நம்ம எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
நீ ஆனால் சப்ஸ்கிரைபரா? நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபரா?
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லிமலை எட்டுக்கை அம்மன் கோவிலை ரீச் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எட்டுக்கை அம்மன் கோயிலோட ஆர்ச்சி. இதை நீங்கள் தாண்டி தான் உள்ளே போகணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களை உருவாக்கின பொருட்கள் நிறைய பார்க்கலாம். நீங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அந்த மாதிரி சீசனில் இங்கே வந்தீங்கன்னா கொடைக்கானல், ஊட்டி போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீலிங் கிடைக்குமோ அந்த ஃபீலிங் உங்களுக்கு இங்கே கிடைக்கும்.
நடங்க நடங்க நடங்க.
நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டே மூலிகை சூப்பு குடிக்க வைப்பாங்க. அது ரொம்ப ரேட்லாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி பண்ணால் ஒரு பத்து ரூபா தான் இருக்கும் அந்த மூலிகை சூப்பு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோவில் உள்ள வந்தாச்சு.
குமரேசண்ணா, அன்னைக்கு மாதிரி செருப்பு கட்ட மட்டும் நீங்கள் கரண்ட் மாட்டாங்களே.
அன்னைக்கு அந்த மாதிரி தான் பிரான்மலை ட்ரெக்கிங் போனப்போ என்னோட செருப்பை எவனா களவாண்டு போயிட்டான். இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த சிலை தான் எட்டுக்கை அம்மன். இன்னும் உள்ளே போனீங்கன்னா உள்ள கொல்லிப்பாவைங்கிற எட்டுக்கை அம்மன் கோவில் இருக்கும். அது வேற சாமி, இது வேற சாமி.
அங்கே எதுவும் நம்மளை பண்ண விட மாட்டாங்க. ரெண்டு காளி, அது சாந்த ரூபம், அது மோகினி, இது மோசக்காளி.
இந்த கோவிலில் நான் பார்த்து பயந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோழியை ஒரு சூளத்தில் அப்படியே குத்தி வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட அமானுஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூளத்தில் குத்துன கோழியை யாருமே எடுக்க மாட்டாங்க, எந்த உயிரினமும் சாப்பிடாது.
ஏரியாவில் வந்து இது வனத்துறை அம்மன் சொல்லுவாங்க, வனத்துறை அம்மன் சொல்லுவாங்க. அங்கேருந்து இப்போ பெரிய கோயில் போயிடுச்சு. அங்கேருந்து உடனே இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. எட்டு எட்டு மேலே அது பூர்வீகம் இங்கே இருக்குது. அந்த காலத்துலேருந்து இங்கே இருக்குது. இது இப்போ தான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
இப்போ பிரதீஷ்
இருக்குது.
திருவிழா டைம் எந்த மாதம்? திருவிழா சித்திரை மாதம்.
சித்திரை சித்திரை மாதம்
சித்திரை மாதம் எத்தனை
சித்திரை மாதம் அந்த பேர் தெரியாது. ஊர் மக்கள் கூடி ஒரு விழா கொண்டாடுவாங்க.
பேசி? ம் சரிங்க.
மீட்டிங் போடுவாங்க. போட்டு ஊர் ஊர் மக்கள் வந்து ஒரு வாசம் விரதமாக இருப்பாங்க. கறி எதாவது கறி காரம் செய்யாமல் வெறும் ரசம் சாம்பார் சாப்பிட்டு இருப்பாங்க.
ம் சரிங்க.
அப்புறம் ஒரு ஒரு வாரமாக சுத்தமாக இருப்பாங்க.
ம் திருவிழா எத்தனை நாள் நடக்கும்?
வீட்டுக்கு போகாமல் இது பண்ணாமல் கூட வெளியே போக செய்வாங்க.
எத்தனை நாள் நடக்கும் திருவிழா?
ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும்.
நாலு நாள்.
ஒரு ஒரு வாரமாக இருக்கும்.
ம் சரிங்க
ஒரு வாரம் சுத்தமாக இருப்பாங்க. அப்புறம் வந்து ம மறு வரைக்கும் இந்த பொங்கல் வைப்பாங்க.
சரிங்க
அது பொங்கல் வைப்பாங்கன்னா வெண் பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க.
சரிங்க.
தொட்டுக்கு வந்து உப்பு தண்ணி வைப்பாங்க.
ம்
வாழைக்காய் மொச்சை அவரை மொச்சை போட்டு அது சாம்பார்.
அன்னதானம் எனி டைம் போடுவாங்களா இல்லை வேண்டுதல் கொடுப்பாங்க, வாங்கி செய்வாங்க?
இல்லை யாராவது கீழே வேண்ட வேண்டப்பட்டவங்க நான் செய்வாங்க. நாங்கள் வந்து ஏதோ ஒரு நாளைக்கே நாங்கள் வேலை செய்வோம்.
நீங்களா பண்ணுவீங்க?
நாங்கள்
சரி. கோயில் செயலாளர் ஃபோன் நம்பர் எதுவும் மேலே
மேலே இருக்கார் மேலே இருக்கார்.
மேலே ஒரு கோயில் இருக்கா?
மேலே.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் நாலு நாள் வந்து திருவிழா நடக்குமா. நீங்கள் சித்திரை மாதம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த திருவிழாவை பார்த்துட்டு போகலாம். இங்கே விநாயகர் சிலை இருக்குது. இந்த விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறாங்க. இந்த பூஜை பண்ணால் இந்த கயிறை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த கயிறை கட்டினா நம்மளுக்கு உடம்புல இருக்கிற நோயெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. இங்கே கேமராவே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அதையும் மீறி உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன்.
அதெல்லாம் எடுத்து வந்துடலாம்.
நம்மளோட டீம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே வந்து இடம் பிடிச்சி வச்சுருக்காங்க.
அண்ணா என்னாச்சு?
பன்னெண்டு மணிக்கு தான் பூஜைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் சாமியை பார்த்துட்டு போனோம். இப்போ எட்டுக்கை அம்மன் கோயிலோட வரலாறை பார்த்துருவோம். வெள்ளையங்கிரிலேருந்து இந்த கொல்லிமலைக்கு வந்த சித்தர்கள் தவம் இருந்தாங்க இந்த இடத்துல. இவங்க எங்க தவம் இருக்கும்போது இந்த அசுரர்கள்லாம் வந்து சித்தர்களை சித்திரவதை பண்ணாங்க. டெய்லியும் இவங்க தவம் இருக்கும்போது அசுரர்கள்லாம் தவத்தை கலைச்சிட்டே இருந்தாங்க. இதையெல்லாம் தடுக்கணும்னா நம்மளுக்கு ஒரு தெய்வ சக்தி வேணுங்கிறதுனால சித்தர்கள்லாம் சேர்ந்து உருவாக்கின ஒரு தெய்வ சக்தி இந்த கொல்லிமலை கொல்லிப்பாவைங்கிற எட்டுக்கை அம்மன். நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம உங்க உடம்புக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வரும். எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு வைப்ரேஷன் உண்டானுச்சு. சித்தர்கள் என்னாலே கொல்லிமலை தான் சொல்றாங்க. ஏன்னா கொல்லிமலையில இன்னமும் சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சித்தர்கள் எப்படி நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களோ அதே மாதிரி இந்த கொல்லிமலையில இருக்கிற மூலிகைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
இங்கே சின்ன மூலிகையை பறிக்கணும்னா கூட இந்த கொல்லிமலை எட்டுக்கை அம்மன்ட்ட உத்தரவு வாங்கணும். அப்போ தான் அந்த மூலிகைகள்லாம் உங்கள் கண்ணுக்கே தெரியும். இந்த அம்மனை காலையில் எட்டு மணிக்கு நிறைஞ்ச மூலிகைகளை கொண்டு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேங்க, ஆனால் அந்த அம்மனை வீடியோவே எடுக்க விடல யாருமே. எங்களுக்கு சுட சுட பொங்கல் கொடுத்தாங்க, நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே வரல, ஒன்றுமே வரல, ஒன்றுமே வரல.
நாங்கள் கீழே இறங்கின நேரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கெடா வெட்டினாங்க. நாங்கள் அந்த கெடா வெட்டை பார்த்துட்டு தான் போனோம். இந்த கோவிலை விட மாசி பெரியண்ணசாமின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அமானுஷ்யம் தான். எங்களுக்கு இன்னைக்கு டைம் இல்லாததுனால நாங்கள் மாசி பெரியண்ணசாமி கோவிலுக்கு போகவே இல்லை. எங்களுக்கு இப்பயே டைம் நாலு ஆனதுனால நாங்கள் கீழே அடிவாரத்துக்கு வேறு போனோம். நாங்கள் இப்போ கிளம்புனா தான் அடிவாரத்துக்கு நைட்டு ஏழு மணிக்கு போயிடுவோம். நாமக்கலுக்கு போயிட்டோன்னா எப்படி இருந்தாலும் அங்கே பஸ் இருக்காது. சென்னைக்கு சேலம் போய் தான் கரெக்டாக எட்டு மணிக்கு சென்னை பஸ்ஸை பிடிக்க முடியும். நீங்களும் எங்களை மாதிரி ட்ரெக்கிங் பண்ண விரும்புனீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி விட்டுறேன். அடுத்த தடவை கொல்லிமலைக்கு வந்தோம்னா மாசிலா அருவி, ஆகாய கங்கை, மாசி பெரியண்ணசாமி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். இவங்களால அந்த கெடாவை வெட்டவே முடியல, அதனால தான் வேற ஒருத்தர் வராரு இந்த கெடாவை வெட்டுறதுக்கு. நம்ம ஊர்லலாம் கெடா வெட்டும் போது கெடா தலையை சிலுப்புனா வெட்டுருவாங்க. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கெடா அசையாமல் இருந்தால் தான் வெட்டுறாங்க. நம்ம இதோட இந்த கொல்லிமலை வீடியோ எண்ட் பண்ணிப்போம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா எங்களை மாதிரி ட்ரெக்கிங் பண்ணலாம்.
எங்கள் குரூப் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்து விடை பெறுகிற நன்றி, வணக்கம்.
வாங்க அருள் வாங்க. என்னாச்சு வெஹிக்கிள்? என்னாச்சு வெஹிக்கிள்? சாப்பிட்டாலும்.